எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவில் kongu garden அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான டிடிசிபி லேஅவுட் வந்து உங்களுக்காக சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறேங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம paramathi டவுன்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, வீடு என்ன பட்ஜெட்ல இருந்து கட்டி கொடுக்குறாங்க, உள்ள என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போறேன். வீடியோவில் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம kongu garden வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவிலேயே வந்து இந்த அளவுக்கு யாரும் ஆர்ச் கொடுக்கல, அவ்வளோ அழகா இருக்கு இந்த ஆர்ச். ஆர்ச்ல இருந்து உள்ள வந்தீங்கன்னா லேஅவுட் ஃபுல்லாவே பன்னெண்டு ஏக்கருக்குமே வந்து எட்ஜ் டு எட்ஜ் தார் ரோடு போட்டு உங்களுக்கு முப்பது அடி நாற்பது அடி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து தார் ரோடு வந்து உள்ள லே பண்ணியிருக்கு. ரோடோட ரெண்டு சைட்லயுமே கம்ப்ளீட் இந்த பன்னெண்டு ஏக்கர் லே அவுட்டுக்குமே வந்து டிரைனேஜ் வாட்டர் வந்து வெளியே போற மாதிரி நல்லா வாட்டம் கொடுத்து காங்கிரீட்லேயே வந்து டிசைன் பண்ணி ட்ரைனேஜ் கட்டிக்கிறாங்க. நீங்கள் வீடு கட்டி உள்ள குடியிருக்கிற போது நீங்கள் பாத்திரம் வாஷ் பண்ணுற தண்ணி, துவைக்கிற தண்ணி எல்லாமே ஒரு சொட்டு கூட உங்களுக்கு இங்கே நிற்காது. எல்லாமே பக்காவாக ட்ரைன் ஆகி போகிற மாதிரி வந்து ட்ரைனேஜ் வந்து கட்டியிருக்காங்க. பன்னெண்டு ஏக்கர் பரப்பளவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான காம்பவுண்ட் வால் வந்து கட்டியிருக்காங்க. வேற எந்த ஒரு அனிமல்ஸும் உள்ள வராத மாதிரி சேஃப் அண்ட் செக்யூர்டா ஒரு நல்ல காம்பவுண்ட் வால் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ல ஹைலைட் பாயிண்ட் என்ன, ஒரு ஏக்கர் பரப்பளவில் வந்து நல்ல ஒரு பெரிய பார்க் கொடுத்துருக்காங்க. பார்க்ல வந்து குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் வந்து ஈவினிங் வாக்கிங் போறதுக்கு, விளையாடுறதுக்கு அந்த மாதிரி எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் போட்டு நல்ல உலக தரத்துல வந்து பார்க் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. ரோடு சைடு எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் நல்லா நிழல் தரக்கூடிய மரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க வீட்டுல இருந்து கார் எடுத்து ரோட்லயே போட்டாலும் உங்களுக்கு நிழல்லையே நிக்கிற மாதிரி நல்ல மரங்கள் வந்து வச்சு எல்லா மரங்களுக்குமே வந்து பாக்ஸ் கட்டி அதுக்கு ட்ரிப் இரிகேஷன் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இருக்கக்கூடிய நூத்தி எண்பது பிளாட்டுக்கு வந்து தனித்தனி குடிநீர் குழாய் வசதி கொடுத்துருக்காங்க. ஐம்பதாயிரம் லிட்டர் ஓவர் டேங்க்ல இருந்து எல்லா சைட்டுக்குமே வந்து தண்ணி வந்து சப்ளை ஆகிற மாதிரி அருமையா பைப் லைன் எல்லாம் போட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்ஸ் வந்து நாற்பதுக்கு ஐம்பது, அறுபதுக்கு நாற்பது அளவுல வந்து பிரிச்சிருக்காங்க. வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு எல்லா ஃபேசிங்லயுமே வந்து உங்களுக்கு பிளாட் அவைலபிள் இருக்கு. சதுரமா வாஸ்துக்காக எங்கேயுமே இழுக்காம பாக்ஸ் பாக்ஸா நல்லா சச்சதுரமா எல்லா பிளாட்டையுமே வந்து பிரிச்சிருக்காங்க. பியூர் செம்மண் பூமியா இருக்கிறனால உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து இங்க ரொம்ப கம்மியா வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு போர்வெல் வாட்டர் வந்து நல்லா குடிக்கிற அளவுக்கு இருக்கும். தண்ணியிலையும் உப்பு இருக்காது. ஸோ எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல ஒரு கிரீனரியான என்வாயன்மெண்ட்ல நல்ல ஒரு சாயில்ல வாஸ்து பிரகாரம் எல்லா பிளாட்டுகளுமே வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2bhk வந்து three B H K வரைக்கும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தர்றாங்க. செவன்டி செவன்டி ஃபைவ் லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் கம்ப்ளீட் எல்லாமே வந்து ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஹவுஸா வந்து கட்டி டெலிவரி பண்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பத்து வில்லா வேலை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரெண்டு வில்லா வந்து காங்கிரீட் போயிட்டு இருக்கு. மீதி எல்லாமே போர்வெல் போட்டாச்சு. இப்போ வீடியோல உங்களுக்கு லேஅவுட் கம்ப்ளீட்டா நான் காட்டிட்டு இருக்கிறேன். உள்ள பாருங்க, எல்லா வீதிக்குமே வந்து இபி போல் கொண்டு வந்திருக்காங்க. இபி போல்ல வந்து உங்களுக்கு இப்போ சிங்கிள் ஃபேஸ் லைன் வந்திருக்கு. நீங்க த்ரீ ஃபேஸ் லைன் வேணாலும் உள்ள அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய லேஅவுட்ல சோலார் லைட் போட்டு வச்சிருப்பாங்க. அதனால நம்மளுக்கு எந்த யூஸ் இல்லை.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து கவர்மெண்ட் இபி போல் போட்டு லைன் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா இமீடியட்டாக வந்து நீங்கள் லைன் எடுத்துக்கலாம். டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் இருக்கிறனால நீங்கள் பிளாட்டுக்கும் வந்து லோன் போய்க்கலாம், இடத்தோட வீடு கட்டுறதுனால லோன் போய்க்கலாம், அப்படியே வீடாக பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் லோன் போய்க்கலாம். கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட பேங்க் கூட டைப் பண்ணி லோன் ஃபெசிலிட்டிஸும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீடு வந்து கட்டி கொடுக்கணும், ஒரு ஐம்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து உங்களுடைய பிளானுக்கு கட்டி கொடுக்கணும்னாலும் இங்கேயே பில்டர்ஸ் வச்சு நம்ம கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம kongu garden சைட் வந்து பார்த்தீங்கன்னா namakkal வந்து ஒரு இருபது நிமிஷம் டிராவல் டைம்ல namakkal போய்க்கலாம், மோகனூர் போய்க்கலாம். paramathi பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கமே இருக்கு. ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் நம்ம kongu garden வந்து லொகேட் ஆயிருக்கு. நம்ம kongu கார்டன்ல ஒரு சென்ட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஆறு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இடத்த வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க அதுல இருந்து விலை பேசி வாங்கிக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து plot பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ kongu garden வந்து உங்களுக்கு ரைட் சைஸா இருக்கு. ஸ்கிரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த kongu garden சைட்டை வந்து நம்மளுடைய டீம் உங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. பிடிச்சிருந்தா நீங்க நேரடியாக பேசி வாங்கிக்கலாம். நன்றி.